வணக்கம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தலைவர் வந்து ஒரு விஷயம் பேசினார் மேடையில். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பேசினார். அவர் சொன்னார், சம்ஸ்கிருதம் வந்து ஒரு செத்த மொழி, Sanskrit is dead லாங்குவேஜ்னு சொன்னார். அது தவறானது. ஏன்னா சம்ஸ்கிருத மொழி வந்து பல ஆயிரக்கணக்கான ஜனங்க இன்னும் பேசிகிட்ருக்காங்க. இன்ஃபேக்ட் ஒரு கர்நாடகா ஸ்டேட்டில் வந்து, மாநிலத்தில் வந்து ஒரு சில மாவட்டங்களில் இருக்கிற ஒரு சில வில்லேஜில் வந்து கிராமத்துலலாம் இது பேசுகிறாங்க, எது? சம்ஸ்கிருத மொழி. So it's a language of communication, it's a living language. இது தவிர பிரகிருதம் அண்ட் பாலி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, வந்து ரெண்டுமே வந்து they are derived from சான்ஸ்கிருத்னு. அதே போல் வந்து நிறைய காரணத்தினால சம்ஸ்கிருதம் வந்து டெட் லாங்குவேஜ் கிடையாது. அது இன்னும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நிறைய ரிச்சுவல்ஸில், ப்ரேயர்ஸில், எல்லாத்துலேயுமே நம்ம சேவிக்கும் போது எல்லா இடத்துலையும், கோவில்களில் எல்லா இடத்துலையுமே சம்ஸ்கிருதம் வந்து யூஸ் பண்ணுற ஒரு மொழி தான். தமிழ் தான் உலகத்திலே மிக வந்து பழமையான மொழி தமிழ் தான். ஆனால் சம்ஸ்கிருதம் வந்து ஒரு செத்த லாங்குவேஜ், செத்த மொழின்னு சொல்கிறது நியாயம் கிடையாது. மற்ற மொழிகளை கேவலப்படுத்துறதோ அசிங்கப்படுத்துறதுனால நம்ம மொழியோட பெருமை அதிகம் ஆகாது. தமிழ் மொழி வந்து நம்ம எப்போவுமே அது தலை சிறந்த ஒரு மொழி. எல்லாருக்கும் அவங்கவுங்க தாய்மொழி முக்கியம். அதே போல் நம்ம தமிழ் மொழியை நம்ம பாராட்டணும். அதே போல் சம்ஸ்கிருத மொழியை நம்ம பாராட்டணும். நன்றி.